அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். மிக மிக முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. இந்த ஒரு மகிழ்ச்சியோடு நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே அப்படியே ஒரு மகிழ்ச்சியான செய்தியோடு கீழே லைக் பண்ணிடுங்க. அதோட மற்றவர்களுக்கும் பகிருங்க. ஏன்னா ஒவ்வொரு விஷயமும் முக்கியமான விஷயம், நீங்கள் பகிர்றதும் நல்லது. சரிங்களா? மகிழ்ச்சியோடு பகிருங்க. முக்கியமான செய்தி உங்களுக்கு எல்லாருக்குமே பார்த்த உடனே தெரிஞ்சிருக்கும். ஸ்க்ரீனில் தேமுக தலைவர் முன்னாள் எதிர்க்கட்சி தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் முக்கியமான கோரிக்கையை தமிழ்நாடு அரசுக்கு தெரிவித்திருக்கிறது. கோரிக்கை விவரங்கள்: ஆசிரியர் பணியிடங்களை நிரப்ப வேண்டும், இடஒதுக்கீடு முறையை சரியாக பின்பற்றி TET மதிப்பெண்கள் மற்றும் பணிமூப்பு அடிப்படையில் ஆசிரியர்களுக்கான காலி பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழக அரசு முன் வர வேண்டும். இது ஒரு கோரிக்கை. அடுத்ததாக 2017 2019 ஆண்டுகளில் நடைபெற்ற சிறப்பாசிரியர்களுக்கான தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களின் சரியான எண்ணிக்கையை வெளியிட வேண்டும். மிக மிக முக்கியமானது, சிறப்பாசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களுடைய சரியான எண்ணிக்கையை வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அடுத்தது, தேர்வு எழுதுவதற்கான வயது உச்ச வரம்பு 50லிருந்து 58ஆக அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரிங்களா? நேற்று நம்ம சேனலில் முக்கியமாக ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதை பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. ஏன்னா TET இல் அந்த நோட்டிஃபிகேஷனில் என்ன கொடுத்துருந்தாங்க அப்படின்னா, வயது வரம்பு TET தேர்வு எழுதுவதற்கு வயது உச்ச வரம்பு இல்லை அப்படின்னு நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. சரிங்களா? ஆனால் ஆசிரியர் அரசு பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு வயது வரம்பு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சமூகத்துக்கு 40ம், ஒரு சமூகத்துக்கு 45ம், ஒரு சில சமூகத்துக்கு 50 வரைக்கும் வயது வரம்பு இருக்குது. சரிங்களா? அதோட TET certificate life டைம்னு கொடுத்ததில் பயன்கள் மிக குறைவு. சரிங்களா? என்ன அப்படின்னா, TET certificate life time, TET எப்போ வேணால் எழுதலாம். ஆனால் அரசு பள்ளி ஆசிரியர் ஆவதற்கு மட்டும் வயது வரம்பு குறிப்பிட்ட அளவு தான் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆசிரியர் பணிக்கு எத்தனை வயது வர அரசு பள்ளி ஆசிரியர் ஆகணும் அப்படிங்கிற வயது நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நீங்கள் TET லைஃப் சர்டிஃபிகேட்டை லைஃப் டைம் பண்ணாலும் அல்லது TET எப்போனாலும் எழுதலாம் அப்படிங்கிறதும் ஒரு முரண்பட்ட மாதிரி இருக்குது. சரிங்களா? அதனால் கவனமாக எல்லாத்தையும் பார்க்குறது நல்லது. நன்றி நண்பர்களே.